இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 141. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னிடத்திற்கு வர தீவிரியும். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் என் சத்தத்திற்கு செவி கொடும். என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு உம்முடைய கிருபையை தாங்க இயேசு சுவாமி. உம்முடைய வார்த்தையின் வழியாக கர்த்தர் எங்களோடு பேசுவீராக அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் கர்த்தர் நீங்கள் ஆண்டவரே வேலியடைச்சி பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஆண்டவரே சகாயம் செய்ய தீவிரத்து வாங்க இயேசு சுவாமி. அப்பா, உம்முடைய ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் நீங்கள் அவங்க சத்தத்தை நீங்கள் கேட்டருளும் ஏசப்பா. அவர்களுடைய விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் கையெடுப்பு அந்திபலியாகவும் இருக்க கடவுது ஏசப்பா. எத்தனையோ விண்ணப்பங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள், எத்தனையோ காரியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரை இன்னும் பதில் வரலையேன்னு சொல்லி வேதனையோட கண்ணீரோட இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இந்த மாதம் நீங்கள் ஆண்டவரை துக்க நாட்கள் முடிந்து போகும்னு சொல்லியிருக்கீங்களப்பா. உங்கள் வார்த்தையின்படியே இந்த டிசம்பர் மாதத்திற்குள்ளாய் கர்த்தர் குடும்பங்களுக்குள்ளாய் அற்புதத்தை காண செய்யுங்க ஏசப்பா. பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஆண்டவரே எதிர்பார்க்கிற நன்மைகள் உண்டாகட்டும் ஏசப்பா. தடைகள் மாறட்டும் ஏசப்பா. என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ கர்த்தர் ஆண்டவரே அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வெளிப்புறமான அற்புதங்களும் அடையாளங்களும் காணும்படியாய் இயேசு என்ற திருநாமத்தினாலே மகிமை உண்டாகும்படியாய் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.